மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைப்பிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல் நீங்கள் செய்யாதீர்கள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மறைநூல் அறிஞர்கள் பரிசேயரின் வெளிவேடத்தை வெட்ட வெளிச்சமாக்குகிறது என்று அவர்களை இயேசு கடுமையாக எச்சரிக்கிறார். இப்பகுதியானது மத்தேயு நற்செய்தியிலே மட்டும் சிறப்பாக எழுதப்பட்டுள்ளது. பரிசேயர் மறைநூல் அறிஞர்களை சாடுவதன் மூலம் இயேசு அவர்களை புதுவாழ்விற்கு அழைக்கிறார். அவர்களை இயேசு மூன்று காரணங்களுக்காக கடுமையாக சாடினார். ஒன்று, பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் தங்களை மோயிசனுடைய வாரிசுகள் என்று கூறிக்கொண்டனர். ஆனால் அவர்களுடைய வாழ்விற்கும் மோயிசனுடைய வாரிசுகள் என்று கூறிக்கொண்டதற்கும் எந்தவிதமான தொடர்பையும் அவர்கள் தங்களுடைய வாழ்வில் காட்டவே இல்லை. என்று நாங்களும் இயேசுவின் பிள்ளைகள் என்று கூறிக்கொள்கிறோம். நாம் செய்யும் செயல்களை அகக்கண் கொண்டு நோக்கினால் எங்களுடைய வாழ்வின் உண்மை நிலையை நாமும் விளங்கிக் கொள்ள முடியும். இரண்டாவதாக, பரிசேயரின் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லை. அவர்கள் சொன்னதை செய்யவில்லை. இயேசு இதைத்தான் திட்டவட்டமாக கூறுகிறார். அவர்கள் சொல்வதை போல செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதைப் போல செய்யாதீர்கள் என்று எச்சரிக்கிறார். மூன்றாவதாக, இவை அனைத்திற்கும் காரணமாக விளங்குவது அவர்களின் பகட்டுத்தன்மை. தங்களை அனைவரும் நல்லவர்கள், சிறந்தவர்கள் என்று கூற வேண்டும் என்று பரிசேயரும் மறைநூலறிஞரும் நினைத்தனர். மேலும் அவர்கள் அதையும் கடந்து சென்று தங்களை தெய்வங்களுக்கு நிகரானவர்களாக காட்டிக்கொள்ள விளைந்தனர். எனவேதான் அவர்கள் தங்களை ராபிகள் என்றும் ஆசிரியர்கள் என்றும் அழைக்கப்பட விரும்பினர். அன்று இயேசு அவர்களின் பகட்டுத்தன்மையை தூக்கி குப்பை தொட்டியில் வீசுகிறார். தலைவர்கள் அனைவரும் பணி செய்யவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றும் தன்னை தாழ்த்தி பணி செய்பவனே தலைவன் என்றும் உணர வைக்கிறார். தலைவன் தன்னை தாழ்த்தி பணி செய்யும் போதுதான் உயர்த்தப்படுவான். ஏனெனில் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிறவனோ எப்பொழுதும் ஆண்டவருக்கு அண்மையில் இருப்பான். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.